பார்ப்போம்.
ஆ கோயில் சூப்பராக இருக்கு.
ஆ அங்கே பாரு, வேற லெவலில் இருக்குடா பி.
ம்.
அண்ணா அங்கே பாரு, இந்த இதெல்லாம் பாரு, இந்த ஒன்றுமே இல்லைங்களேங்க ஐயா.
எது இது வேலை பூர்த்தி அடையலை, பாதியிலேயே நின்று போய் அப்படி கொட்டி போச்சு.
ஆ
அது வந்து வேலை பூர்த்தி அடைஞ்சது.
ஆ விஓவா இருந்தவரா ஐயோ, விஓவா இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாராமா.
அப்புறம் அந்த அண்ணாடி கடை.
அந்த ஐயா சொன்னாரு கிட்டத்தட்ட ஒரு பழங்காலத்து கோவில், கிட்டத்தட்ட இப்போ உள்ள மீன் சின்னலாம் இருக்குது, உள்ளே போய் பார்த்தி. ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல தாங்க. நாமக்கல் டு ராசிபுரம் போகிற மெயின் ரோட்லேயே ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது. நான் சிவன் கோயில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வந்துட்டு கோயில் தான். ஆல்ரெடி கோயிலாக இருந்தது, இப்போ எந்த நிலைமையில் இருக்குன்னு பாருங்க. இது எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஒரு ராஜாக்கள் காலத்தில் கட்டினதாக இருக்குன்னா ஃபுல்லாமே க கற்கோவில் தான். நான் எப்படி இந்த நிலைமை காட்சி என்னன்னு தெரியல. ஆனால் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பைபாஸ் தான். போனீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சிவன் கோயில் இருக்குது, ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு விநாயகர் கோவில் ஒன்று இருக்குது. அப்படி இருந்தும் ஏன் இந்த கோவில் இப்படி இருக்கு என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா பாருங்க, ஆல்ரெடி ஃபுல்லாக அது கோவிலாக இருந்தது தான். உள்ளே போ உள்ளே போகவும் முடியுமான்னு தெரியல. எல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாமியோட இதெல்லாம் போட்டு கருவறையாக தான் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க இன்னும். ஆனால் இப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிதலம் அடைஞ்சு ஏன் எந்த நிலமையில் இருக்குன்னு தெரியல ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃபுல்லாக அது மேலெல்லாம் ஃபுல்லாக மரங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சாறு வருஷத்துல இந்த கோயில் இடிஞ்சிரும்னு நினைக்கிறேங்க. பாருங்க கோபுரம் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. கோபுரம், அந்த கோயிலோட கோமுகம் பாருங்க. இதான் கரு இதாங்க கருவறை. இதுதான் கருவறைன்னு நினைக்கிறேன் பாருங்க. ஃபுல்லா அந்த கோமுகம் இருக்கு பாத்தீங்களா, நம்ம அபிஷேகம் பண்ணா அந்த தீர்த்தம் இதெல்லாம் வெளியே வரும், அந்த இது தான் இருக்கு. அது இது எவ்வளவு ஒரு அழகா இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட தாமரை மாதிரி வடிவமைச்சிருக்காங்க அதை ஃபுல்லா. தாமரை பூ அப்படியே அந்த மலர்ந்து வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி பாருங்க. கீழே தாமரை இருக்கு, மேல அப்படியே மலர்ந்து வர மாதிரி அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. ஆஹ் எல்லாத்துலயும் பாருங்க, இந்த சிற்பங்கள்லாம் பாருங்க, இன்னும் பயங்கரமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது என்ன சாமின்னு தெரியலடா.
அனுமான் மாதிரி இருக்கு வாயை பார்த்தா.
ஆமா அனுமான் இல்லடா, வேற ஏதோ என்னன்னு எங்களுக்கு சரியா தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சானா கமெண்ட் பண்ணுங்க அதை நீங்க.
பாருங்க, இன்னும் மேல கோபுரங்கள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் மேலெல்லாம் ஃபுல்லா கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்ச நாள் அதெல்லாம் இடிஞ்சிரும்னு நினைக்கிறேன், அப்படி இருக்கு. இன்னும் இந்த பக்கம் ஒரு கோவில் இருக்கு. அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கு பின்னாடி தெரியும் இந்த பக்கம் ஒரு கோயில். அது பாருங்க, இதை இதை விட அது ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. மரங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட பாதி இடிஞ்சிருச்சு பின்னாடி உங்களுக்கு. இன்னும் மீதி தான் இடியாம இருக்கு. ஆனா இதெல்லாம் நம்மளோட அலட்சியத்தால நம்ம வந்து நம்ம விட்ட ஒரு கோவில்கள் தான் அதெல்லாம். ஆனா அப்படியே எப்படி இருந்தும் ஏன் ஒரு பின்னாடி இந்த பக்கம் ஒரு கோவில் இருக்கு, அதுக்கு சிவன் இருக்காங்க அந்த பக்கம், அதெல்லாம் மக்கள் வழிபட்டுட்டு தான் இருக்காங்க. அப்படின்னு இதை ஏன் கண்டுக்காம விட்டாங்க என்னன்னு தெரியல. இங்க யாராவது இருந்தாங்கன்னா, கோயில்ல யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு பார்ப்போம். என்ன நிலைமையில இருக்கு இதெல்லாம். உள்ள பாத்தீங்கன்னா ஒரு உள்ள கருவறையே யாருமே இல்லை கருவறையில. இல்ல இந்த கற்கள்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஆளால தூக்க முடியாது. அந்த அளவு ரொம்ப பழங்காலத்து கற்கள் இதெல்லாம். அப்படி இருந்தும் வந்துட்டு நம்மலாம் கண்டுக்காம இதெல்லாம் விட்டுட்டு போறது ரொம்ப தப்பா தப்பு பண்றோமோன்னு தோணுது எனக்கு. கருவறைக்குள்ள எந்த சிலைகள் எதுவுமே இல்லை. அது சிலைகள் என்னாச்சு என்னன்னு அதுவும் தெரியல. பாருங்க, இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. நாட்டோட முக்கியமான தலங்களே வந்து கோயில்கள் தான். அந்த கோயில்களை நம்ம பாதுகாக்காம இப்படி அழிய விடுறது ரொம்ப தப்பான விஷயம். இதுக்கு இந்த
இதெல்லாம் பெரியவங்க காலத்தில் கட்டியிருக்காங்க தம்பி.
ஆ
வேலை பூர்த்தி அடையல, ஏதோ நின்று போச்சு.
இல்லை உள்ள அதுக்குள்ளலாம் கருவறையெல்லாம் அதெல்லாம் பயங்கரமா இருக்கு. இதுல ஒண்ணுமே இல்லைங்களேங்க ஐயா.
எது இது வேலை பூர்த்தி அடையலை, பாதியிலேயே நின்று போய் அப்படி கொட்டி போச்சு.
ஆ
அது வந்து வேலை பூர்த்தி அடைஞ்சது.
ஆ
அப்புறம் அது அந்த இடத்துல இது கல்லில் சின்ன சின்ன தூண் மாதிரி வச்சு அது இது மாதிரி கட்டியிருந்தாங்க, அது போயிடுச்சு.
ஆ
அப்புறம் அது அது அந்த சிலை பூராம அந்த ரோடு கிளைகள் ஆலமரம் தெரியல, அந்த இடத்துல ரோடு ஓரத்துலேயே இருந்தது.
ஆ ஆமாங்க ஐயா. ஆ
அப்படியே ஐஓஎஸ் என்கரேஜ்மெண்ட்
சிவன் அதை வழிபடுறாங்க, இது பண்றாங்க. எதுக்கு அதுக்கு செலவு பண்ண காசு இதுக்கு ஏதாவது செலவு பண்ணி இதை திருப்பி இது பண்ணிருக்கலாங்க இல்லைங்க ஐயா?
பத்தாது தம்பி, கோடி கணக்கில் வேணும்
ஐயா இல்லைனாலும் நம்மளுக்கு அது ஓகே தாங்க ஐயா, நல்லா தாங்க ஐயா இருக்கு கோயில்.
இருக்கு தம்பி. அந்த சைடில் ஒரு ஒரு வருஷம் ஒரு பத்தடி கொட்டிடுச்சு.
ஆ
இந்த பக்கம் திக்னஸ் இருக்குது. அது வந்து பிரித்து கட்டினா தான் கிரிப்பு ஒரே மாதிரி கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது.
ம். ஆனா உள்ள போய் பார்க்கலாங்களா? கருவறைக்குள்ள போலாங்களா?
உள்ளே போய் பூச்சி கேட்டு தம்பி.
ம்.
அது அது
இது என்ன கோயிலாங்க ஐயா இருந்தது?
ஈஸ்வரன் கோயில் தான் அந்த இடத்துல எடுத்து ஈஸ்வரன் கோயில் தான்.
ஈஸ்வரன் கோயிலா? சிவன் கோவில் தான். இங்க இருந்த சிவனை தான் அந்த பக்கம் எடுத்து வச்சிருக்காங்களா?
இதில் எந்த சிலை என்னுடைய வைக்கிறதுக்காக கொண்டு வந்த சிலை பாச்சல் ஈஸ்வரன் கோயில் இருக்குது.
ஆ ஆ.
அதை இங்கே எடுத்தாந்து வைக்க முடியல. வைக்கிறதுக்கு இது ஆதாரம் இல்லைன்னு வச்சு, ஆதாரம்னா இது வசதி பண்ணி வைக்க முடியல.
ம் ம். எப்படியும் ஒரு இரநூறு வருஷம் இருக்குமாங்க ஐயா?
தெரியல தம்பி. இந்த மீன் பொம்மைங்க இருக்குது, எடுத்தீங்களா?
ஆ
அதுதான் அவனை காலத்தில் தான் கட்டியிருப்பாங்க, வேறு ஒன்றும் தெரியல.
அதான் பாண்டியர் காலத்து கோயில்னு சொல்லி சொல்றீங்க.
பாண்டி காலத்தில் மீன் பொம்மைங்க
ஆனா மீன்ன்றது பாண்டியர்களோட சின்னம் தானே?
வேற இதுப்பா.
சேரர் வந்து இது
புலியா?
வில்லு தான் வந்துட்டு இது வருது.
இது வந்து இங்கே ஒன்று உனக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா.
ஐயா நான் சொன்னதை கேட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஓவா இருந்தவர். ஐயோ விஓவா இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாராமா. அந்த ஐயா சொன்னார் கிட்டத்தட்ட ஒரு பழங்காலத்து கோவில், கிட்டத்தட்ட இப்போ உள்ள மீன் சின்னலாம் இருக்குது, உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நம்மளால் உள்ளே போக முடியுமான்னு தெரியல. உள்ளே போய் ட்ரை பண்ணி பார்ப்போம் நம்ம. பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா ஒரு இரநூறு வருஷத்துக்கு பழமையான கோவில் அந்த கோவில் இருக்குது. அதை அந்த காலத்தில் வழிபட்டுட்டு இருந்து திரும்ப சீரமைக்கலான்னு சொல்லிட்டு சீரமைச்சு அதை பாதியிலே அப்படியே விட்டுட்டு விட்டுட்டுனால திரும்ப இந்த நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இருந்தாலும் சிவன் இதெல்லாம் சிலைகளை தனியாக எடுத்து வச்சு வணங்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருந்தாலும் அந்த வந்து இப்படி இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. கருவறையை பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்ப்போம் நம்ம. கருவறைக்குள்ளே ஃபுல்லாக அந்த கோயில் சாமான்கள்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இந்த சிலைகள்லாம் தெரியுது பாருங்க இந்த இடத்துல. சிலைகள், கோயில், இந்த கோவில் கற்கள், இடிஞ்ச கற்கள் எடுத்து போட்டு உள்ளே வச்சிருக்காங்க. இன்னைக்கு இங்கேருந்து உள்ளே பார்க்க கருவறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பயங்கரமாக இருக்குது பாருங்க. வேற லெவலில் இருக்குது. ஆனால் உள்ளே போய் பார்க்கணுன்னு தான் இப்போ தோணுது. ஆனால் ஐயா என்ன சொல்கிறாருன்னா உள்ள விஷப்பூச்சிகள் இருக்கும், போகிறது ரிஸ்க்கு அப்படின்ற மாதிரி சொன்னார். அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குது நம்மளுக்கு உள்ளே போகிறதுக்கு, வேறு எதுவும் இல்லை. இது வரைக்கும் உள்ளே போய் ரிஸ்க் எடுத்து பார்ப்போம்.
ஆ கோயில் சூப்பரா இருக்கு.
ஆ அங்கே பாரு வேறு லெவலில் இருக்குடா அபி.
ம்.
ஆனால் அங்கே பாரு இந்த இதெல்லாம் பாரு, இந்த அந்த காலத்துலேயே பாரு எவ்வளோ நேக்கா அதெல்லாம் வரைஞ்சிருக்காங்க பார்த்தியா.
அந்த டிசைன்.
எனக்கு இப்போ கூட உள்ள வரணும் என்னன்னா எப்போ தோணுச்சுன்னா ஐயா சொன்னார் பார்த்தியா, உள்ள மீன் சின்னம் இருக்குன்னு சொன்னார் பார்த்தியா.
ஆ ஆனா அத நம்ம பார்க்கவே இல்ல ஆனா.
ஆ வெளியில இல்லை, உள்ள.
ஆ உள்ள இருக்கு.
அவர் என்ன சொல்றாருன்னா உள்ள இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. உள்ள போறது தான் ரிஸ்கே இப்போ.
பார்த்து காலையிலே ஏதாவது கால் கீழ மிதிச்சிட போகுது.
ஆமாம் அங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க எல்லாம் இடிஞ்சிட்டு இருக்கு கோயில் எல்லாம் ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க தெரியும் உங்களுக்கு, கோயில் ஃபுல்லாக இடிஞ்சிட்டு இருக்கு கிட்டத்தட்ட. நான் ஃபுல்லாக க கருங்காலால கட்டின கோவில் தான். ஆனால் இப்படி பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்மளுடைய வரலாற்றுகளுக்கு முக்கியமான ஒரு சான்று என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கோவில்கள் தான். ஏன்னா நம்மள முன்னோர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோவில்களில் அவங்களுடைய வரலாற்றை வந்து நம்மள கல்வெட்டாக இருக்கும். அதை பார்த்து தான் நம்மளுடைய அதிகாரம். தஞ்சாவூர் பெரிய கோவிலை ராஜராஜ சோழன் தான் கட்டினான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அந்த கல்வெட்டு மூலியமாக தான் தெரிய வந்தது. இல்லைன்னா அது வந்து ஏலியன் கட்டினது அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினச்சிட்டு இருந்திருப்போம். இன்னும் பல பேர் அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இருந்த மாதிரி இருக்க கோவில்கள்லாம் வந்துட்டு தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் பாதுகாக்க பார்ப்போம். நம்ம இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், தெரியப்படுத்துங்க. இனிமேட்டு இந்த மாதிரி கோயில்கள் எதுவும் ஆகாத மாதிரி நம்ம பாதுகாப்போம்.
அப்படியே கட் பண்ணி.